அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அதாவது ஓட்டு வாங்குறதுக்காக முஸ்லீம்கள்ட்ட கெஞ்சி கேட்டாங்க, நாங்கள் உங்க ஆளுக தான், நாங்கள் உங்களை சேர்ந்தவர்கள் தான், நாங்கள் வந்து முஸ்லீம்களுக்கு எதிரானவர்கள் இல்லை அப்படின்னு சொல்லி என்னென்னமோ சலுகைகள்லாம் வழங்கி பார்த்தாங்க. அப்படி இருந்தும் மக்கள் மசீர மாதிரி இல்லை. இந்த தமிழகத்தில் கால் ஊன்றது என்ன, கால்வாசி கூட நீங்கள் வந்து வேர் ஊண்ட முடியாது என்பதை ஒவ்வொரு கட்டத்திலும் இவருடைய விளையாட்டுகளை அம்பலப்படுத்தி கொண்டே இருந்தார்கள். இப்போ என்ன இறங்கிட்டாங்க அப்படின்னா, அண்ணாமலை என்ன பண்றாருன்னா கஞ்சி குடிக்கிறார். கெஞ்சி கேட்டது போக இப்ப கஞ்சி குடிக்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. பள்ளிவாசலுக்கு போய் கஞ்சி குடிக்கக்கூடிய நிகழ்வு நீங்க பாருங்க. அந்த மூஞ்சியில பூரா கொஞ்சம் பாருங்க வரிசையா. ஜி கே வாசன் தொப்பியை போட்டு கஞ்சியை குடிச்சிக்கிட்டு இருக்காரு பாருங்க. இவர் யாருனாக்கா ஓபிஎஸ் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள், அங்கிட்டு டிடிவி தினகரன் அவர்கள். இவங்கெல்லாம் யாரு? இவங்கெல்லாம் வந்து பாஜக. அங்கிட்டு கடைசியில் ஒரு சைத்தான் உட்காந்துருக்கு பாருங்க, வேலூர் இப்லிசான். அது உட்காந்து மடக்கு மடக்குன்னு குடிச்சுக்கிட்டு இருக்கு. எத்தனை மடக்கு குடிக்குன்னு தெரியல கஞ்சியை. ஏன்னா அதுக்கு எம்புட்டு குடிச்சாலும் அதுக்கு புத்தி வராது. இஸ்லாமியர்களுக்கு எவ்வளவு அநீதி இழைத்தாலும் சரி, பள்ளிவாசலை இடித்தாலும் சரி, இவனுக்கு வந்து புத்தியே வராது. ஏன்னா இவன் தான் சொல்றானே, என் மேல போத்துங்க, எதை போத்துங்க, சாகும்போது பாஜக கொடிய போத்துங்க, ஜெய் ஸ்ரீராம் சொல்றான் மேடையில் ஏறி. அந்த அளவுக்கு தரமட்ட தரையை நக்கக்கூடிய அளவுக்கு டயர் நக்கின்னு சொல்லுவாங்க. டயராவது தரைக்கு மேல இருக்கும். இப்ப உட்கார்ந்துருக்கிறது பூராமே என்ன சொல்லுவாங்கன்னாக்கா, ஏற்கனவே ஜெயலலிதா அம்மையாருக்கு கீழே இருந்தவங்க அந்த அந்த ரெண்டு பேரும் அந்த அளவுக்கு இருந்தவங்க. இன்னைக்கு இவர் தரநக்கி, டயர் நக்கி கிடையாது. அந்த அளவுக்கு பாஜகவினுடைய அடிவருடியாகவே மாறி போய்விட்டார் இந்த வேலூர் இப்ளிசான். அவரை விட்டுருங்க. இவங்க பூரா என்ன அப்படின்னா, இந்த அண்ணாமலையில இருந்து, இந்த ஜி கே வாசன்ல இருந்து, டிடிவி தினகரன்ல இருந்து, இவங்கெல்லாம் வந்து முஸ்லிம்களுக்கு எதிராக சிஏஏவுக்கு ஆதரவாக ஓட்டு போட்டவங்க இங்க உக்காந்து என்ன பண்றாங்கன்னாக்கா கஞ்சியை குடிக்கிறாங்க. கஞ்சியை குடிச்சா சரியா வந்துருமா? அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இவங்கெல்லாம் யாரு? அண்ணாமலை இன்னைக்கு கஞ்சி குடிக்கிறாங்களே பள்ளியாசல்ல உட்காந்து, என்ன பள்ளியாசலே எங்கேயும் தெரியல, கண்டிப்பாக ஏதோ ஒரு மண்டபமா இருக்கும், இல்லைன்னா பள்ளிவாசலா இருக்கும். இவங்கெல்லாம் பள்ளிவாசலை இடிப்பதற்கு ஒத்துழைத்தவர்கள், முஸ்லிம்களை அழிப்பதற்கு உறுதுணையாக இருந்தவர்கள். ஹிஜாப்பை வந்து கலட்டுன்னு சொல்லி ஹிஜாப்பை வந்து இன்னைக்கு வந்து கடுமையாக ஒரு பிரச்சாரமாக எடுத்து ஹிஜாப்புக்கு எதிராக பாஜக என்னவெல்லாம் செய்தது, அதற்கெல்லாம் கூஜா தூக்கியவர்கள் இன்னைக்கு சட்டியை தூக்கிட்டு வந்துட்டாங்க கஞ்சி குடிக்க. ஏன்னா ஓட்டு எலெக்ஷன் வருதுல, முஸ்லிம்களுக்கு ஆதரவு போன்று தொப்பியை போட்டு காட்டிக்கிறணும்ல. தாடி வச்ச முஸ்லீமை பிடிச்சி இழு, தொப்பி தாடி ஒரு முஸ்லீம் வச்சிருந்தா அவனை பார்த்த உடனேயே அவனை இழுத்து போட்டு அடிச்சாங்களே, அப்ப வந்து நீங்க வந்து கஞ்சி குடிக்க வேண்டியானே? கெஞ்சினாங்களே எங்களை விட்டுருங்கன்னு சொல்லி முஸ்லிம்கள் கெஞ்சினார்களே, ஜெய் ஸ்ரீராம் சொல்ல சொன்னார்களே, மாட்டுக்கறி வைத்திருந்தார் என்று ஆட்டுக்கறி வச்சிருந்ததுக்கு அடிச்சாங்களே, அடிச்சு கொன்றார்களே. அப்ப அப்ப எல்லாம் ஆசிபாங்கிற பெண்மணியை கருவறையில வச்சு கற்பழிச்சாங்களே, அப்பையும் கஞ்சி குடிச்சுக்கிட்டு இருந்தீங்களா பள்ளிவாசல்ல போய்?
அப்போ ஒரு பக்கம் அதாவது என்ன செய்யறது அப்படின்னா தலையையும் காட்டுறது, வாழையும் காட்டிக்கிறது. இங்கிட்டு வந்தா வாழை காட்டிக்கிறது, அங்கிட்டு வந்தா தலையா தலையை காட்டிக்கிறது, அங்கிட்டு பாஜகவுக்கு வாழாட்டுறது. இந்த இந்த கூட்டணி கட்சிகள் பூரா உட்கார்ந்து கஞ்சி குடிக்குதுல்ல, இது பூரா என்ன செய்யறது, இங்கிட்டு வந்து வாழை காட்டிக்கிறது, தலை வாழாட்டுறது. முஸ்லீம்கள்ட்ட இருந்து தொப்பியை போட்டு தலையை காட்டிக்கிறது, நாங்களும் உங்களை சேர்ந்த இவங்களாம் நோம்பாளியா, அசௌமுலி நோன்பு எனக்குரியது, நீங்க இவர்களுக்குரியது என்று சொல்லி வைத்திருக்கிறது. அப்ப வந்து அல்லாவிற்குரிய இந்த இபாதத்தான இந்த நோன்பை வந்து மற்ற இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக உள்ளவங்களை கூப்பிட்டு நீங்க நோன்பு கஞ்சி கொடுத்தா கூட பரவாயில்ல, பாஜகவுக்கு ஆதரவாக உள்ள ஆளுகளை கூட்டி கொண்டாந்து ஒரு ஜமாத் இதை செய்திருந்தால் கண்டிப்பாக அந்த ஜமாத்தார்கள் கண்டிக்கத்தக்கவர்கள். இவர்களாக ஒரு ஆளுகளை கூப்பிட்டு எல்லாரையும் வச்சு சும்மா பேருக்கு இந்த இந்த வேலூர் இப்ளிசா ஒரு பத்து பேர் வச்சிருப்பாங்க கூட, அந்த ஆளுகளை காசு கொடுத்து குடிக்க சொன்னாங்கன்னா பிரச்சனை கிடையாது. நீங்க நல்லிணக்கம் என்ற பெயரில் மற்ற மற்ற மாற்று சொந்தங்களை கூப்பிட்டு நமக்கு ஆதரவாக இருக்கிறாங்கல்ல, நமக்கு குரல் கொடுக்கிறார்கள்ல, அவங்க நோன்பு வைக்கல இருந்தாலும் நல்லிணக்கத்திற்காக அந்த இடத்துல கூப்பிட்டு உங்களுக்கு நோன்பு. நம்ம ஒரு முறை வந்து எஸ்டிபி கட்சி சார்பாக காரைக்குடியில் வச்சிருந்தாங்க. அவங்க வந்தோட நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னாக்கா நோன்பை பத்தி விளக்கி சொன்னோம். நோன்பு வந்து பணக்காரனுக்கு ஏழைக்கு மாத்திரம் கடமை கிடையாது, பசியை உணர்வுக்காக நோன்பு கிடையாது, தவறுகள்லேருந்து வெளியே வர்றதுக்காக அல்ல, அல்லக்கும் தத்தக்கும் அவர்கள் இரையச்சமுடையவர்களாக பொய்யிலிருந்து புரட்டிலிருந்து வெளியே வர்றது நேர்மையாக உண்மையாக இருப்பதற்காகத்தான் இந்த நோன்பு, பட்னியா போறதுனால இறைவனுக்கு எந்த லாபமும் கிடையாது என்று சொல்லி அவர்களுக்கு விளக்கி சொன்ன உடனேயே ஓ இதான் நோன்பா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு போனாங்க. அடுத்த முறை அவங்களும் நோன்பு ஆயிலேயே ஆயிடுவாங்க. ஆனார்களா இல்லையா? ஐயா தோல் திருமாவளவன் அவர்கள் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேலாக நோன்பு வைத்துக் கொண்டிருக்கிறார்.
இருபது ஆண்டுகளாக நான் இஸ்லாமிய சொந்தங்கள் மற்றும் கட்சியிலே இருக்கக்கூடிய தோழர்களோடு தொடர்ந்து இருபது ஆண்டுகளாக நோன்பிருந்து வருகிறேன். இன்றைக்கு இரண்டாவது நாள். ஒரு சொட்டு தண்ணீர் கூட நாவில் படாமல் மாலை ஆறரை மணி வரையில் நோன்பு இருக்க வேண்டிய நிலை. அதிகம் பேச முடியாது என்பதற்காக இதை சொல்லுகிறேன். நான் வறட்சி இருக்கிறேன்.
நோன்பு வைத்து கொண்டு என்ன செய்வார் அப்படின்னா மேடையில வந்து பேசுறாரு. அப்ப அந்த அளவிற்கு நோன்பின் மீது பிரியமுள்ளவர்களாக அவர் மாறி மாறி போனாரா இல்லையா? அதே போன்று டாக்டர் நவீன் பாலாஜி இந்த மண்ணை விட்டு மறைந்த மக்களுடைய இஸ்லாமுடைய மனதை விட்டு மறையாத, அதாவது தாவா களத்தில் பகிரங்கமாக நீங்க நோன்பு வைங்க, நோன்பு உடலுக்கு நம் நல்லது என்று சொல்லி இஸ்லாத்தை பற்றி கடுமையாக பிரச்சாரம் செய்து இப்பொழுது வந்து அவர் வந்து இறந்து போயிட்டார், வஃபாத் ஆயிட்டார். அவர்களுக்காக கூட நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அல்லாஹ்வுடைய கிருபையில நல்ல பார்வையாளர்களை சென்றடைந்திருந்தது. பல பேர் பிரார்த்தனை செய்தார்கள். அப்ப அந்த அளவுக்கு ஏகத்துவ கொள்கையை விளக்கி சொல்லக்கூடிய அளவிற்கு இருந்தார் நவீன் பாலாஜி. அவர் வந்து உடல்நிலை குறைவால் இறந்து விட்டார். அந்த மாதிரி ஆட்களை கூப்பிடுங்க. அப்படி நமக்கு ஆதரவான ஆட்களை, நமக்கு குரல் கொடுக்கக்கூடிய ஆட்களை, இப்படியான பல நபர்கள் இந்து சொந்தங்கள் நமக்காக இருக்கிறார்கள். இந்துக்களை புறக்கணிங்கன்னு சொல்ல வரல. இது போன்று பிஜேபி சன் பரிவார கும்பல்களை, குப்பைகளை நீங்கள் புறக்கணிங்கள். இந்த ஆளுக்கு நீ சட்டியை தூக்கிட்டு நோம்பு கொஞ்சம் தூக்கிட்டு வந்தாங்கன்னாக்கா இவங்களை வந்து பள்ளிவாசல் அலோவ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி ஆட்களை வந்து, ஏன்னா இவங்கெல்லாம் ஆதரவாளர்கள் நமக்கு, அதாவது பாஜகவுக்கு ஆதரவா இருந்துக்கிட்டு நமக்கு ஆதரவு மாதிரி காட்டி நம்மகிட்ட ஓட்டுவாங்க.
அப்ப இதற்கு முன்னாடி ஏன் இவர்களுக்கு இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக இல்லை? கஞ்சியில மட்டும் ஆதரவா, மற்ற எதுல இஸ்லாமியர்களுக்கு ஆதரவு இல்லையா? அப்ப இவர்களை போன்ற இரட்டை வேடதாரிகளை, பசுந்தோல் போர்த்திய புலிகளை தோலை உரித்து காட்ட வேண்டுமே தவிர இவர்களை வந்து நம்ம என்ன செய்யக்கூடாது, முழுமையாக நீங்க நம்பவே கூடாது. முழுமையா இல்ல, ஒரு percentage zero point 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 percentage கூட இந்த மாதிரி ஜி கே வாசனையும் டிடிவி தினகரனையும், இதுக்கு முன்னாடி டிடிவி தினகரன் என்ன பேசினாரு, நோட்டாவுக்கு கூட ஓட்டு விழும், நோட்டாவுக்கு ஈக்குவலா உள்ள டீமோட போய் பாஜக பார்ட்டியோட போய் நான் எப்படி சேர்றதுன்னாரு. இன்னைக்கு சேர்ந்து விட்டார். ஏன்னா அதே மாதிரி வந்து டிடிவி தினகரன் ஓபிஎஸ் என்ன பாருங்க, இஸ்லாமியர்களுக்கு எதிராக சிஏஏவுக்கு ஆதரவாக என்ன அங்க போய் ஓட்டை போட்டு நிர்பந்தம்னு சொல்றாரு. இப்போ வந்து கஞ்சியை குடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இவ்வளவு ஏங்க இந்த ஒரு இந்த கடைசியா உட்கார்ந்துருக்கான தொப்பியை போட்டு வேலூர் இப்புலிசான் அவனே மாறி போயிட்டாரு. அந்த ஆளே போகும்போது இந்த ஆள்லாம் ஏமாத்துறோம். நம்மள உள்ள ஒருத்த ஒரு சைத்தானே, நம்ம யாரை சுல்தான் நினைச்சுக்கிட்டு இருந்தோமோ இது சுல்தான் கிடையாது, இது மிகப்பெரிய சைத்தான் என்பதை அல்லாஹ் வெட்ட வெளிச்சமாக காட்டிவிட்டான். இது வந்து பெரிய விஷயம் கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது காலத்திலேயே உக்தாபுல் வகி, வகி எழுதக்கூடிய ஒருத்தரை வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வச்சிருந்தாங்க. அவர் என்ன இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிட்டார். நான் தான் எழுதி கொடு நபிகள் நாயகத்துக்கு நான் தான் ரைட்டரா இருந்தேன் அப்படின்ட்டாரு. வகியை நான் தான் எழுதுனேங்கிற மாதிரி அவர் சொன்னதை எழுதுறதுக்கு என்னமோ இவங்க தான் வகி வந்து எழுதுன மாதிரி அப்படி வெளியே சொல்லிட்டு போனாரா இல்லையா? அந்த மாதிரி போன ஆட்கள்லாம் வரலாறு இருக்கிறது. கழிவுகள் செல்றது சென்று கொண்டே இருக்கட்டும், நல்லதை உள்ள இருந்து குறைச்சல கொடுக்கறதுக்கு அது வெளியில போனது நல்லதுதான். யாரும் அவரை முழுமையா நம்ப மாட்டாங்க, அவருக்கு பின்னாடி யாரும் போக மாட்டாங்க. ஆகையால இஸ்லாமியர்கள் இவர்களை முற்றிலுமாக புறக்கணிக்க வேண்டும். இந்த மாதிரி மூஞ்சிகளை நீங்கள் இனங்கண்டு கொள்ளுங்கள் அப்படிங்கிறதான் நாம் இதிலிருந்து சொல்லிக் கொள்கிறோம். வாஹிரதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وَقُلْ جَاءَ الْحَقُّ وَزَهَقَ الْبَاطِلُ إِنَّ الْبَاطِلَ كَانَ زَهُوقًا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது. சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.